எல்லாருக்குமே வணக்கம். ஸோ நான் இப்போ எங்கே போயிட்டு வரேனாக்கா, என் கூட வேலை செய்கிற ஒரு பையன் வந்து உடம்பு முடியலங்க, ஐசியூவில் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு நாளாக ஐசியூவில் இருக்கார். ரெண்டு வாரம் கிட்ட ரொம்ப மோ உடம்பு முடியாமல் தான் இருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. என்ன சீக்குனாக்கா அல்சர். ஓகே, அல்சர். அது வந்துட்டு அல்சர் கட்டி வந்துருமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அல்சர் கட்டி வயிற்றுலே வெடித்து ரத்தத்தெல்லாம் பரகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆச்சு, இன்னுமே ஐசியூ விட்டு இன்னும் வெளியாகல. அவர் அவ்வளோ மோசமாக இருக்கார். ஓகேவா? இன்னொன்று, ஒழுங்கான சாப்பாடு இல்லை. அது இன்னொன்று என்ன தெரியுங்களா, சிகரெட்டு. நீங்கெல்லாம் உண்மையிலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பையனுங்க நம்ம என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. அது பிடிக்கிறீங்க சரி, நீங்கள் ஒண்டி கட்டியாக இருந்தாக்கா பிடிச்சிட்டு போங்கங்க. சின்ன வயசுங்க, இப்போ தான் கல்யாணம் பண்ணார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னே கல்யாணம் பண்ணார். போன வருஷம் தான் குழந்தை பிறந்துச்சு. ஓகேவா? இன்னும் குழந்தைக்கு கூட இன்னும் ஒரு வயசு கூட ஆகலை. அவர் என்னமோ வந்து ரெண்டு வாரமாக அந்த ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டார். ஓகே, அவர் பாட்டுக்கு படுத்து கிடக்குறாரு. அந்த வலியும் தெரியாது, எல்லாம் மருந்து கொடுத்து அவங்க படுக்க வச்சிருக்கானுங்க. அதனால வலி தெரியாம அவங்க பாட்டுக்கு அங்கே படுத்து கிடக்குறாங்க. ஆனால் அன்னாடம் போய் அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு, அவங்க பொண்டாட்டி போய் பார்த்துட்டு எவ்வளோ அழைச்சிட்டு எவ்வளோ வேதனை. ஒவ்வொரு நாளும் போய் பார்த்துட்டு, இப்போ நானே போய் பார்த்துட்டு என்னாலே தாங்க முடியல, அழுதுகிட்டே வந்தேன். பொண்ணு காலையில் வேலைக்கு போயிட்டு வந்து அந்த பையனையும் போய் பார்த்துக்கிட்டு, கை குழந்தை வேறு இருக்குது, அந்த பிள்ளையும் பார்த்துக்கிட்டு, மாமனார் மாமியாரை பார்த்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் யாரால யாரால எல்லாம் உங்களால். இது எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க உடம்ப வந்து பாதுகாப்பாக பார்த்துக்க மாட்டீங்க. ஏனோ தானமோன்னு இருக்குது. நீங்கள் ஏனோ தானமோன்னு இருந்தீங்கன்னா என்ன மயித்துக்கு கல்யாணத்தை பண்ணுறீங்க? இல்லை நான் கேட்குறேன், கல்யாணம் பண்ணாதீங்க. உங்கள் உடம்ப பாதுகாக்க தெரியாத ஆம்பளைங்க யாராக இருந்தாலும் சரி கல்யாணம் பண்ணாதீங்க. ஓகேவா? எனக்கு அவ்வளோ கோவம் வருதுங்க. அந்த பொண்ணு அவ்வளோ சுனோண்டாவா இருக்குது, பார்க்கவே எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. நீங்கள் போய் உள்ளே படுத்துக்கிறீங்க, அந்த பொண்ணு அங்கே வெளியே நின்றுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு பேன்னு நின்றுட்டு இருக்கு. ஐசிக்குள்ளே உள்ளே போகவும் முடியாது, பேச்சு துணைக்கு யாரும் கிடையாது. அன்னாடிக்கு போகணும் வரணும், கை குழந்தை இருக்கு, அதையும் பார்த்துக்கணும். ஏ அவங்க அப்பா வந்தார். அவங்க அப்பா என்னால் பார்க்கவே முடியல, பாவமாக இருக்கு, அப்படி இருக்காரு. ஏன்னா பையன் ஐசியூல இருக்கான், ஒரு மனசு எவ்வளோ வேதனையில் இருக்கும். ஏ வேற என் கூட வேலை செய்கிற பையங்க, எனக்கும் அவனுக்குமே கொஞ்சம் மோதல்லாம் இருக்குது. இருந்தாலும் கடவுள்கிட்ட சத்தியமாக நான் வேண்டிக்கிறேன், அவன் நல்லா வரணும், கண்டிப்பாக நல்லா ஆயிடணும்.
அந்த பொண்ணுக்காகவும் அந்த குழந்தைக்காகவும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். கண்டிப்பாக நல்லா ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கேன். தயவு செய்து ஆண்களாகிய நீங்கள், இப்போ இப்போல்லாம் பெண்கள் வந்துட்டு அவங்கவுங்க உடம்ப நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த ஆம்பளைங்க தாங்க இப்போ ரொம்ப மோசம். ஆம்பளை பையனுங்க தான் உடம்ப கேர் எடுக்கிறது இல்லை, ஒழுங்காக பார்த்துக்கிறது இல்லை, ஒழுங்கான சாப்பாடு இல்லை, அப்பப்போ தூங்குறது இல்லை, தூக்கம் இல்லை, ஏனோ தானமோன்னு திரியுது. அந்த மாதிரி நபர் நீங்களா? தயவு செய்து குடும்ப வாழ்க்கைக்கு போகாதீங்க. ஒருத்தங்க கல்யாணம் பண்ணி கொடுமைப்படுத்தாதீங்க. இதெல்லாம் ஒரு கொடுமை தான். அந்த பிள்ளைக்கு தலையெழுத்தா இந்த மாதிரி போயிட்டு அப்படியே உட்காந்துட்டு பேனு பார்த்துட்டு இருக்கணும், இப்படிலாம் தேவை அதுக்கு? அதுல பாதி உடம்பே அதுக்கு உடம்பே இல்லைங்க. அதுல பாதி அதுக்கு உடம்பே போச்சு, அந்த அளவுக்கு இருக்கு. இப்ப அந்த பிள்ளைய பார்க்க மனசே இல்லை எனக்கு. அப்படி இருக்குது. அவங்க அப்பாவை பார்த்தா வார்த்தை இல்லை சொல்ற அந்த அளவு அந்த அளவுக்கு இருக்காங்க. இதுலயே எனக்கு கோவம் எனக்கு கோவம் வருது. கோவம் யார் மேல வருது? அந்த பையன் மேல ரொம்ப கோவம் வருது. ஏன்னா அவன் என் கூட வேலை செய்வான், எனக்கு தெரியும் ஆஹ் அவனோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்னு. ம் கண்டிப்பா நல்லா வரணும் என்கிட்ட மறுபடியும் டோஸ் வாங்குறதுக்கு. நீ கண்டிப்பா வந்தானா உனக்கு நல்லா பாட்டு தான் விழுவும். வந்தானா கண்டிப்பா நான் திட்டு திட்டுன்னு செம்மையா திட்டுவேன் அவனை.